Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தொகுதி என்னவென்றால் ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையை பற்றி பார்க்கிறோம். நேயர்களே, நாம் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுகிற இந்த டேல வந்து பாத்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருவண்ணாமலை மற்றும் ஆரணியில் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதி. எதற்காக முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகத்திற்காக. தமிழகத்தில் திராவிட கட்சிகள் ஆன்மீக நம்பிக்கைக்கு எதிராக பல கருத்துக்களை கூறுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையில் ஏவா வேலு அவர்கள் திமுக சார்பாக ஸ்ட்ராங்கா இருக்கிறார். ஏவா வேலு அவர்கள் இதற்கு முன்னால் அதிமுகவில் இருந்தாலும் அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு பல அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து கடன் வாங்கப்பட்டு திமுகவில் இருப்பவர்கள் தான். அதிமுகவில் ஏவா வேலு அவர்கள் இருந்திருந்தாலும் திருவண்ணாமலையில் இப்பொழுது திமுக வளர்ந்திருப்பதற்கு, திமுக ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருப்பதற்கு ஏவா வேலு அவர்கள் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இங்கே திமுக சார்பாக cn annadurai அவர்கள் நிற்கிறார். அண்ட் அதிமுக சார்பாக kaliya perumal அவர்கள் நிற்கிறார்கள். அண்ட் பாஜக சார்பாக asuvathaman அவர்கள் நிற்கிறார்கள். நேர்களே, நீங்க ஜென்ரலா பார்த்திருப்பீங்க, டிபேட்ல எல்லாம் பா இருக்கும்போது பாஜக சார்பாக ப்ரொஃபசர் ராமசீனிவாசன் அவர்களும் asuvathaman அவர்களும் பயங்கரமா களமாடுவாங்க. அதாவது கொஞ்சம் அறிவு சார்ந்த விதமாகவும் கொஞ்சம் இன்டெலெக்சுவலாகவும் ஃபேக்சுவலாகவும் ஹிஸ்டரி நாலேஜாகவும் பேசக்கூடிய பேச்சாளர்களில் asuvathaman அவர்கள் ஒருவர். ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் ஆயிருந்த போது அதை உடைத்து காட்டியவர் asuvathaman அவர்கள். ஸோ அந்த ஒரு பேச்சு திறமை, வரலாறு தெரியும், அண்ட் முக்கியமாக இந்த திராவிட கட்சிகளின் நரேட்டிவ் என்னால உடைக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு asuvathaman அவர்கள் களம் காண்கிறார். ஆனால் நேயர்களே, இந்த இடத்துல பாஜக வலுவாக இருக்கிறதா? ஒரு ஆன்மீக பூமி, ஒரு சிவன் கோயில், மிகப்பெரிய திருவண்ணாமலையார் சிவன் கோயிலை மையப்படுத்திய ஒரு தொகுதி என்பதால் அங்கே பாஜக வலுவாக இருக்கிறதா என்று கேட்டால் அங்கே வலு குறைவாக தான் இருக்கிறது. திருவண்ணாமலை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகவின் தயவு பாஜகவுக்கு மிகவும் தேவைப்படுகிறது. பாமக உயிரை கொடுத்து உழைத்தால் asuvathaman அவர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க இம்பாக்ட் வந்து மேக் பண்ண முடியும். பட் பியூர் அண்ட் பியூரா இங்க பாமக எந்த அளவுக்கு பாஜகவுக்கு அந்த ஓட்ஸை கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது அப்படின்றது தான் இங்க ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறது. அந்த வகையில் பார்த்தோமானால் திமுகவின் cn annadurai ஒரு கம்ஃபர்டபுளான லீடிங்ல இருக்காரு, கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்காரு. காரணம், இங்கே ஏவா வேலு அவர்கள் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறார். அவருடைய பலமானது cn annadurai அவர்களுக்கு வாக்குகளாக மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவின் kaliya perumal இரண்டாவது இடம் வருவார் என்றும், பாஜகவின் asuvathaman ஈவன் தோ அவர் வந்து ஒரு இன்டெலெக்சுவலாக திராவிட நரேட்டிவை வந்து உடைக்கும் சக்தியாக பாஜக பார்த்தாலும் பாமகவை மட்டுமே முழுக்க முழுக்க பாஜக நம்பி இருப்பதால் இந்த இடத்துல பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு தாங்க பார்க்கிறோம். பாஜகவிற்கு பாமக உயிரை கொடுத்து உழைத்தாலும் அது கௌரவமான மூன்றாவது இடம் கிடைப்பதற்காக தான் ஆஹ் அந்த அளவுக்கு தான் அவங்களால இம்பாக்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு தான் இந்த ஸ்டேஜ்ல நம்மளுடைய சர்வே முடிவுகள் வந்து சொல்லுது. ஸோ திருவண்ணாமலை பொ- பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறும், அதிமுக இரண்டாம் இடம் பெறும், பாஜக மூன்றாவது இடம் பெறும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கணிப்புகள் சொல்லுது. நாளைக்கு இன்னொரு வீடியோல இன்னொரு தொகுதியை பற்றி சந்திப்போம். வணக்கம்.